இரவு வானத்தை பார்க்குறப்ப நீங்கள் எப்பயாவது ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஆனால் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிறியதாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன பிளானட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம். ரொம்ப சராசரியான ஒரு ஸ்டாரை சுற்றி வந்துட்டுருக்கோம், அதுவும் ஒரு Galaxy யோட மூலையில். ஆனால் நம்ம ஒரு பகுதியாக இருக்கிற இந்த பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப பெருசு, நம்ம புரிதலையும் மீறி. இந்த ஸ்டார்ஸ்லாம் முழு யூனிவர்ஸோட ஒரு சிறிய துண்டு தான். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த சின்ன பூமியிலிருந்து நம்ம காணக்கூடிய மொத்த பிரபஞ்சத்தோட விளிம்பு வரைக்கும் எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த பூமியிலிருந்து observable யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அறியப்பட்ட பிரபஞ்சத்தோட எல்லை எங்கே தான் இருக்குது? அதை தாண்டி என்ன இருக்குது? அது முடிவில்லாமல் நீண்டு போயிட்டே இருக்கா? இல்லை அதை தாண்டி நம்ம Universe மாதிரி இன்னும் நிறைய யூனிவர்சஸ் இல்லைனா மல்டிவர்சஸ் இருக்கா? இது வரைக்கும் யோசிக்காத அளவுக்கு உங்கள் கற்பனையை விரிவுபடுத்தலாம். ரெடியா? வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. என்ன மாதிரியே ஸ்பேஸ்னால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பூமி ஒரு சராசரியான நட்சத்திரத்தை சுற்றி வருது. அதுலேயும் நம்ம சூரியன் நம்ம இருக்க Galaxy மில்கி வேயோட ஒரு சுழல் கைப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஸ்பைரல் ஆர்ம்ல ஒரு ஓரமாக இருக்குது. பில்லியன் கணக்கான விண்மீன்கள் சூழ நம்ம Galaxy யோட மையப்பகுதியை சுற்றி வருது. நம்ம பூமி கிட்டத்தட்ட 12,000 கிலோமீட்டர்கள் விட்டம் கொண்டது. இங்கிருந்து சூரியன் 150 மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கு. ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், ஒரு வானியல் அலகுன்னு இதை தான் சொல்கிறோம். நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் பயணிக்கும் ஒளி சூரியன்லேருந்து நம்மளை வந்து அடையறதுக்கு 8 நிமிடங்கள் ஆகும். சரியாக சொன்னால் நம்ம பார்க்குறது சூரியன் 8 நிமிடங்கள் 20 நொடிகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை தான். சூரியன் எவ்வளோ பெருசுனா 1.3 மில்லியன் பூமிகளை அதுக்குள்ளே பொருத்த முடியும். பூமி ஒரு சின்ன கோலி சைஸ்னா சூரியன் ஒரு ஃபுட்பால் மாதிரி. நமக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டார்ஸ்லாம் நம்ம இருக்க இடத்துல இருந்து 4 ஃபுட்பால் ஃபீல்ட்ஸ் தாண்டி இருந்தால் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அடுத்து நம்ம சூரிய குடும்பம் எவ்வளோ பெருசு? அனைத்து கோள்கள், சிறுகோள்கள், வால் நட்சத்திரங்கள்னு சுமார் 120 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ் வரை நீண்டு இருக்கு. நம்ம பூமி சூரியன்லேருந்து இருக்கிறத விட 100 மடங்கு தொலைதூரம் வரை இருக்கு இதோட எல்லை. இதோட சூரியனோட இன்ஃப்ளூயன்ஸ் மறையுது. இந்த இடம்தான் ஹீலியோபாஸ், சூரிய மண்டலத்தின் விளிம்பு. இந்த கட்டத்தில் சூரியன்லேருந்து வர ஒளி இங்கே வரத்துக்கு 18 மணி நேரங்களுக்கு மேலே ஆகும். ஆனால் காஸ்மிக் டேர்ம்ஸில் சொன்னால் நம்ம Solar System தான் நம்ம வீட்டோட பேக்யார்ட் மாதிரி, நம்ம வீட்டை சேர்ந்த ஒரு இடம் போல தான். நம்ம இங்கிருந்து ஜூம் அவுட் பண்ணி நம்ம Galaxy யை பார்க்கலாம். இது 100 முதல் 400 பில்லியனுக்கும் அதிகமான நட்சத்திரங்களையும் இன்னும் அதிகமான கிரகங்களையும் கொண்டிருக்கு.
நம்ம Milky Way galaxy North America கண்டத்தை போன்றதுன்னு சொன்னால், நம்ம சூரியன் அதில் ஒரு மண் துகளை போன்றது. ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனை வரை மில்கி வே சுமார் 1,00,000 ஒளியாண்டுகள் அகலம் கொண்டது. இதை நம்ம உள்வாங்கி யோசிச்சு பார்க்கலாம். ஒரு ஒளியாண்டு அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் ஒளி பயணிக்கும் தூரம். அது கிட்டத்தட்ட 9.5 ட்ரில்லியன் கிலோமீட்டர்கள். அதனால் ஒளியின் வேகத்தில் பயணிச்சா கூட நம்ம Galaxy யோட ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு போகிறதுக்கு 1,00,000 ஆண்டுகள் ஆகும். தற்போதைய தொழில்நுட்பத்தை வச்சு நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஸ்டாருக்கு கூட போக முடியாது. ப்ராக்சிமா சென்டோரி அப்படிங்கிறது தான் நமக்கு பக்கத்தில் இருக்க Star. இது 4.2 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. அதனால் நம்ம ஒளியின் வேகத்தில் போனாலே இது 4.5 வருஷம் ஆகும் இங்கே போகிறதுக்கு. நம்மக்கிட்ட இப்போ இருக்க மிக வேகமான விண்கலத்தில் போனால் இந்த நட்சத்திரத்தை அடையறதுக்கு 70,000 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். நம்ம மில்கி வே Galaxy தனியாக இல்லை, இது Local Group அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிறிய கிளஸ்டரோட ஒரு பகுதியாக இருக்குது. இந்த கிளஸ்டரில் மில்கி வே, ஆண்ட்ரோமீடா உட்பட 50க்கும் மேற்பட்ட விண்மீன் திரள்கள் இருக்குது. இந்த குழுமத்தில் நம்ம நியரஸ்ட் நெய்பர் ஆண்ட்ரோமீடா 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. இதை நம்ம ஒரு டெலஸ்கோப்பால் பார்க்குறப்ப அது 2.5 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அங்கேருந்து யாராவது நம்ம பூமியை பார்த்தாலும் இங்கே ஆரம்ப கால மனிதர்கள் நடமாடிட்டு இருந்த காலத்தை தான் அவங்க பார்க்க முடியும். இந்த Local Group னு சொல்கிற சில galaxies Virgo சூப்பர் கிளஸ்டர்னு சொல்லக்கூடிய இன்னும் பெரிய குரூப்போட சுற்றுப்புறம் தான். இந்த சூப்பர் கிளஸ்டர் 110 மில்லியன் ஒளியாண்டுகள் பரந்து விரிந்த ஒரு பெரிய பகுதி. இதில் ஆயிரக்கணக்கான galaxies இருக்குது. ஆனாலும் இந்த Virgo சூப்பர் கிளஸ்டர் தான் முழு கதையான்னு கேட்டால் இல்லை. இந்த Virgo சூப்பர் கிளஸ்டரையும் தாண்டி அஸ்ட்ரானமர்ஸ் இன்னும் பெரிய ஒன்றை வரைபடமாக்கி இருக்காங்க. இதுதான் Laniakea Supercluster. ஹவாய் மொழியில அளவிட முடியாத சொர்க்கம்னு பொருள். இது 520 மில்லியன் ஒளியாண்டுகளுக்கும் மேலே பரவி இருக்கு. இதில் 1,00,000 கேலக்சிஸ்க்கு மேலே இருக்கு. நம்ம வீட்டு அட்ரஸ் என்னன்னு கேட்டால் நம்ம வீட்டு நம்பர், தெரு, சிட்டி, ஸ்டேட் இந்த மாதிரி தான் நம்ம அட்ரஸ் இருக்கும். இதே மாதிரி ஸ்பேஸில் நம்ம அட்ரஸ் தான் என்ன? பூமி, சூரிய குடும்பம், Orion Arm னு சொல்லக்கூடிய மில்கி வேயோட ஒரு பகுதி, Milky Way galaxy, local group அப்படின்னு சொல்லக்கூடிய கேலக்சிஸோட குழு, Virgo கிளஸ்டர், இதில் சுமார் 1300 கேலக்சிஸ்க்கு மேலே இருக்குது. Laniakea Supercluster, நம்ம Galaxy இருக்க மிகப்பெரிய சூப்பர் கிளஸ்டர். அதுக்கப்புறம் observable universe, நமக்கு தெரிஞ்ச காணக்கூடிய பிரபஞ்சம். இதுதான் நம்ம பூமியோட அட்ரஸ். இதையும் தாண்டி என்ன வேணா இருக்கலாம். நம்ம மொத்த யூனிவர்ஸே மல்டிவர்சஸோட ஒரு பகுதியாக கூட இருக்கலாம். அது நமக்கு இன்னும் தெரியாது. ஒரு பவர்ஃபுல்லான டெலஸ்கோப்பை வச்சு வானத்தில் இருக்க ஒரு டார்க் பேட்சை நம்ம பார்த்தோம்னா அதில் வெறும் நட்சத்திரங்கள் மட்டும் தெரியாது, அதில் முழுமையாக கேலக்சிஸையே நம்மளால் பார்க்க முடியும். அதில் ஒவ்வொன்றுத்துலேயும் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும்.
ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக பார்க்கும்போது இந்த BigBang நடந்து சில நூறு மில்லியன் ஆண்டுகளில் உருவான galaxies வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. எஸ்டிமேட்ஸ் படி இது வரைக்கும் நம்ம observable யூனிவர்ஸில் 2 trillion கேலக்சிஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே இந்த காஸ்மிக் வெப்பில் நகர்ந்துட்டுருக்கு. காஸ்மிக் வெப்புன்னு ஏன் சொல்கிறோன்னா, நம்ம பிரபஞ்சத்துக்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது கற்பனை செய்ய முடியாத அளவில் ஒரு நியூரல் நெட்வொர்க்னு சொல்லக்கூடிய நரம்பியல் வலையமைப்பு போன்ற பரந்த இழைகள் மற்றும் வெற்றிடங்கள்னு ஒரு வடிவத்தில் இருக்குது. இந்த காஸ்மிக் வெப்பை structure of vast filaments and voids of unimaginable ஸ்கேல்ஸ்னு சொல்லலாம். observable யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம அண்டத்தோட அடிவானம் எங்கே தான் இருக்குது? இது 93 பில்லியன் ஒளியாண்டுகள் விட்டம் கொண்டதாக மதிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பிரபஞ்சம் விரிவடையுது. விண்மீன் திரள்கள் மட்டும் விண்வெளியில நகரலை, அவற்றுக்கிடையே இருக்க இடமும் தான் விரிவடையுது. ஊதப்படும் பலூனின் மேலுள்ள புள்ளிகள் போல நம்ம கண்டறியக்கூடிய மிக தொலைதூர ஒளி 13.8 பில்லியன் ஆண்டுகள் பயணிச்சு நம்ம கிட்ட வந்திருக்கு. ஆனால் ஸ்பேஸோட விரிவாக்கத்தின் காரணமாக இப்போ அதெல்லாம் எங்கேருந்து புறப்பட்டதோ அந்த சோர்சஸ்லாம் 45 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு மேலே தொலைவாக போயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட இதை ஒரு கேள்வியாக முன்னாடி கேட்டிருந்தாரு. அதோட விடையும் இதுதான். 13.8 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒளி நம்மளை வந்து அடைஞ்சாலும் இந்த யூனிவர்ஸே எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால நடுவில் இருக்க ஸ்பேஸோட விரிவாக்கத்தினால இப்போ அந்த சோர்சஸ்லாம் அதை விட இன்னும் தொலைவாக போயிடுச்சு. சரி, இந்த observable யூனிவர்ஸையும் தாண்டி என்ன தான் இருக்குது? உண்மை என்னன்னா, இந்த முழு பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுன்னு நமக்கு இன்னும் தெரியாது. நம்ம இப்போ பார்க்க முடிகிற தூரம் தான் இந்த observable யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அதை தாண்டி அது என்றென்றும் தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். இல்லைனா இந்த ஸ்பேஸே மீண்டும் வளைந்து கொள்ளலாம். It could go on forever or it can curve back on itself. இல்லைனா வேற யூனிவர்சஸ் இருக்கலாம். அதை தாண்டி மல்டிவர்சஸ் போன்ற ஒரு அமைப்பும் இருக்கலாம். நம்ம இருக்கிறது ஒரு மல்டிவர்ஸோட சின்ன பபுளாக கூட இருக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், இந்த தூரத்தெல்லாம் நம்ம எப்படி அளவிடுறோம்னு. விஞ்ஞானிகள் நட்சத்திரம் மற்றும் கேலக்சிஸ்லேருந்து வர ஒளியை அளவிட்டு அதன் நிறம், பிரகாசம், சிவப்பு மாற்றம், Universe விரிவடையும் போது இந்த ஒளி எவ்வளோ நீண்டிருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஹபிள் மற்றும் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்ஸை பயன்படுத்தி பில்லியன் ஆண்டுகள் தொலைவில் இருக்கிற கடந்த காலத்தை பார்க்கறது மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. இது இந்த யூனிவர்ஸோட டைரியை படிக்கிற மாதிரி. முடிவாக இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுன்னு கேட்டால் 2 trillion galaxies, எண்ணற்ற ஸ்டார்ஸ், இன்னும் அதிகமான கிரகங்களை வைத்திருக்கும் அளவுக்கு பெரியது. பூமியை கம்பேர் பண்ணால் நம்ம மனிதர்களே மிக மிக சிறியதாக இருக்கும். இவ்வளோ பெரிய யூனிவர்ஸை பற்றி சிந்திச்சு ஆராய்ச்சி செஞ்சு இதை பற்றிய உண்மைகளை கண்டறிய ஆர்வமாக இருக்குது. நம்ம சிறியவங்களாக இருக்கலாம், ஆனால் நம்ம பிரெயினை ஸ்ட்ரெச் பண்ணி யோசிக்கக்கூடிய சிறியவர்கள், மிகவும் அரிதானவர்கள். ஒரு பெரிய கடற்கரையில் ஒரு மண் துகளை போல நம்ம பூமி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த பூமியிலேயே அந்த அளவுக்கு சிறியதாக இருக்க நம்ம இந்த முழு பிரபஞ்சத்தை பற்றியும் சிந்திக்கிறோம். இது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? அடுத்த முறை நீங்கள் இரவு வானத்தை பார்க்குறப்ப ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்கள் வெறும் மேலே மட்டும் பார்க்கல, காலத்தை திரும்பி பார்க்குறீங்க, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள. ஆர்வத்துடன் ஆராய்ந்து கொண்டே இருப்போம். ஏனென்றால் பிரபஞ்சம் வெளியே இல்லை, ஏதோ ஒரு வகையில் அது நமக்குள்ளும் இருக்குது. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் பண்ணுங்கள். ஸ்பேஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம space time.